வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி 2025 குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து பயிற்சி பெற்று மிதுன ராசியில் அமரப்போகிறார். மிதுன ராசியில் அமரக்கூடிய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:45 மிருகசிரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் குரு பகவான் அமரப்போகிறார். அப்படி குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்தால் 5 ராசிக்காரர்களுக்கு பணவரவு, பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை, வண்டி வாகன யோகம், வீடு கட்டும் யோகம் அல்லது பாக்கியம், திருமண அமைவது, திருமணங்கள் நடத்தி கொடுப்பது, இதனால் வரையில் தடைகளாக இருந்த எந்த தடைகளாக இருந்தாலும் அதை தடையில்லாமல் நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் அமருவது 5 ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் பயிற்சி பெற்றால் எப்பொழுதுமே 5 ராசிக்காரர்களுக்கு மிகவும் நற்பலன்களும், மீதமுள்ள 7 ராசிகளில் அதிக கெடுபலன், மத்திமை பலன் என்று மீதம் உள்ள 7 ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் செய்வார். இப்போ நாம் பார்க்கறது குரு பகவான் பயிற்சி பெறுவது 5ஆம் மாதம் மே மாதம் 11ஆம் தேதி. ஆனால் இந்த ஓராண்டு பயிற்சி பெறுற காலத்தை விட்டுருங்க, இந்த ஒரு வருஷம் 2024 இந்த ஓராண்டில் அதிக துன்பங்களை கொடுத்த ராசிகளுக்கு குரு பகவான் இப்பொழுது நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். குரு பகவான் பயிற்சி ஆவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே நற்பலன்களை கொடுப்பார்.
2024 சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் அதிகப்படியான துன்பங்களை கொடுத்தார், தொல்லைகளை கொடுத்தார், மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுத்தார். பொருளாதாரத்தில் பணவரவில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அல்லது தடைகளை கொடுத்தார். காசு பணம் வரவேண்டிய நேரத்திற்கு வராமல், கேட்ட இடங்களிலும் காசு பணம் கிடைக்காமல், கொடுத்ததை கூட பெறுவதற்கு மிகவும் கடினமான கஷ்டங்களை கொடுத்தது குரு பகவான். குரு பகவான் நல்ல இடங்களுக்கு வந்துவிட்டால் காசு பணம் கையில் சரளமாக புரளும், பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும், செய்யும் தொழிலில் லாபங்கள், தொழிலில் தடைகள் இருந்தால் தடைகள் விலகி நல்ல நிலையில் தொழில்கள் வளர்ச்சி அடையும், வியாபாரம் சுறுசுறுப்பாக நடந்து அவர்களுக்கு தன் நினைத்ததை விட அதிகப்படியான லாபங்களை கொடுப்பது தான் குரு பகவான். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எப்படியெல்லாம் நற்பலன்களை தருவார் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். குரு பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டில் அமருவது நல்ல காலம் பிறந்தாச்சு, பல வகையான நற்பலன்களை செய்யக்கூடிய நீங்கள் பெறக்கூடிய நேரம் வந்தாச்சு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் இருந்தார். ஜென்ம ராசியில் குரு பகவான் இருக்கின்ற ஓராண்டு காலம் வனவாசம் சொல்லுவாங்க. வனவாசம்னா வீட்டிலே இருந்தால் கூட உறவு சிக்கல், உறவுகளால் சிக்கல், நோயினால் பாதிப்பு, சின்ன வேலையை கூட கடினமாக உழைத்தும் அந்த உழைப்பில் பெரிதளவு நற்பலன்கள் கிடைத்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பிரயாணம் இருந்திருக்கும். நீங்கள் போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, கட்டாயமாக கூட உங்களுக்கு வெளியூரில் வேலை, வெளியூருக்காக போய் தான் ஆகணும், சொந்த பந்தத்துங்களால் வந்த பிரச்சனை, இல்லை சொத்தால் பிரச்சனை, வேலையால் பிரச்சனை, செய்கிற தொழிலால் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, உடல் நலத்தில் பாதிப்பில் கூட ஒரு சிலர் வெளியூருக்கு போயிட்டு மருத்துவ செலவெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? இப்படிப்பட்ட பாதகங்களை குரு பகவான் தந்திருப்பார். இந்த குரு பகவான் இரண்டாம் ராசியில் அமரும்போது உங்களுக்கு குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் இந்த மூன்றுமே பலம் பெறும். உங்களுடைய குடும்பம் நல்ல நிலையில் இருக்கும். குரு பகவான் மாற்றம் பெறும் வரைக்கும். குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்தவுடன் இதனால் வரையில் உடல் நலத்தில் பாதிப்பு இருந்தால் உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். மருந்துக்கும் மாத்திரைக்கும் தினம் தினமும் நீங்கள் செலவு செய்து கொண்டு இருந்திருந்தால் அது உங்களுடைய உடல் நலம் நல்ல நிலையிலாயும் மருத்துவ செலவுகள் குறையும். பொருளாதாரத்தில், அதாவது காசு பணம் வருவதில் தடைகள் இருந்திருந்தால் தடையில்லாத தனலாபங்கள் இனிமேல் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தினம் தினமும் நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தால் ஒருவருக்கு வாக்கை கொடுத்து விட்டு அதை நாம் அந்த வாக்கை நாம் அவர்களுக்கு நிறைவேற்றவில்லை என்றால் மனம் மிகுந்த கஷ்டமடையும். இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காது. குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்தவுடன் ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம், மிகவும் சிறப்பான நேரத்தில் நல்ல நிலையில் அமருவது குரு பகவான். இனி உங்களுக்கு தடை இருக்காது, தடங்கள் இருக்காது. நோய்கள் எப்படி வந்ததோ அப்படியே விலகிவிடும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். எடுக்கின்ற முயற்சிகளும் சரி, செய்கின்ற தொழிலும் சரி, நீங்கள் பொருளாதாரத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அனைத்திற்கும் ஒரு நல்ல முடிவு குரு பயிற்சியால் கட்டாயம் கிடைக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமருவார். வருகின்ற 2025 மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி பெற்று 11ஆம் இடத்தில் அமருவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். நல்ல நிலையில் உங்கள் குடும்பம், உங்களுடைய தொழில், உங்களுடைய செயல்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை கொடுப்பார். இது குரு பயிற்சி மட்டும்தான்.
சனி ராகு கேது பயிற்சி கிடையாது. அதனுடைய பதிவாகப்பட்டது சனி பயிற்சி ஏற்கனவே போட்டிருக்கோம். ராகு கேது பயிற்சி இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை போடுவோம், கேட்டு பயன்பெறலாம். குரு 11ஆம் இடத்தில் அமர்ந்தால் என்னென்ன நற்பலன்கள் தருவார் என்பதை உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னுடைய கடமை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பயிற்சி பெற்று உபஜயஸ்தானம், லாபஸ்தானம், பொருளாதாரத்தில் வெற்றி, வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இடத்தில் குரு பகவான் வந்து அமருவது. இது யோக காலம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தார். பத்திலே குரு பகவான் என்றாலே செய்கிற வேலை ஒரு வேலையை செய்ய முடியாது. செய்கிற வேலையில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. அந்த வேலையை விட்டுட்டு எப்படா போலான்ற அளவுக்கு மனம் உங்களுக்கு பல வகையிலும் கஷ்டங்களையும் மனக்குழப்பங்களும் கொடுத்திருக்கும். காரணம், வருமானம் இருந்தால் தானே தொழில் செய்ய முடியும். ஒருவேளை அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் குடும்ப பிரச்சனைகளுக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளை, மனைவி, குடும்பத்திற்காக மனம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சகிச்சுக்கிட்டு வேலை செய்திருப்பாங்க. ஆனால் பழிபாவத்திற்கு ஆளாக்கி இருப்பார் குரு பகவான். பத்திலே குரு பகவான் வந்தால் வாழ்க்கை என்பது பந்தாட்டமாக இருக்கும். யாரு வேணாலும் உங்களை கஷ்டப்படுத்தலாம். அப்படி ஒரு பாதகத்தில் இருந்த குரு பகவான் 11ஆம் ராசிக்கு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும். இது குரு பெயர்ச்சி பெற்று உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் வரை தடையில்லாத வருமானம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் விலகும். மனம் நிம்மதி அடையும். செய்கிற தொழிலில் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாக காசு பணம் வரும். இதனால் வரையில் உங்களுக்கு தடைகளாக இருந்த வருமானமும் இந்த நேரத்தில் வரும். இதனால் உங்களுக்கு கடன் தீரலாம், குடும்ப பிரச்சனைகள் விலகலாம்.
உங்களுக்கு இதனால் வரை தொல்லைகளை கொடுத்து வந்தவர்கள் உங்களிடத்தில் நட்பு பாராட்டுவார்கள். அது மட்டும் இல்லாமல் உறவுகளாலும் நன்மைகள் கிடைக்கும், நண்பர்களாலும் நன்மைகள் கிடைக்கும். குரு 11இல் இருந்தால் அஷ்டம சனி ராகு கேதுவை பற்றி நம்ம சொல்லலை. நற்பலன்கள் அதிகமாக குரு பகவான் தரக்கூடிய காலம்தான் இது. குருவால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசியான உங்களுக்கு 8இலே குரு பகவான். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்த குரு பகவான். ஆனால் குரு பகவான் 8இல் இருக்கும்போது ராகு பகவான், சனி பகவான் உங்களுக்கு உதவிகளை செய்து வந்தார்கள். ஆனால் 8இலே இருந்த குரு பகவான் பாதகத்தை செய்யாமல் இல்லை. நீங்கள் நல்லா பாருங்க, துலாம் ராசிக்காரங்க, குரு பகவான் தனக்காரகன், பொருளாதாரத்தின் அதிபதி, கௌரவக்காரகன். கௌரவக்காரனாக்கா உங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா கிடைக்கக்கூடிய மரியாதை, உயர்வான வார்த்தை, உங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே வேறுபட்டு உங்களை தரக்குறைவாக பேசுகிறதும், காசு பணத்தால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதும், நண்பர்களாக இருந்தாலும் அந்த காசு பணம் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக பல வழியிலும் தொல்லைகளை கொடுப்பதும், மற்றவங்க கிட்ட உங்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறதும், இப்படியெல்லாம் கௌரவ குறைவை கொடுப்பது தான் 8இலே குரு பகவான் இருந்தார். ஒரு சிலருக்கு பணம் கொடுக்கக்கூடிய எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்கள் ஏமாற்றி இருக்கலாம், அல்லது உங்களிடத்திலிருந்து பறித்திருக்கலாம், திருடி கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட பாதகங்களை தந்து வந்த குரு பகவான் 9ஆம் இடத்தில் அமருவது பல வகையான யோகங்களை அள்ளி கொடுக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு படி மேலே தான் இருக்குமே தவிர தாழ்ந்து போவதற்குண்டான வழியோ அதற்குண்டான வாய்ப்போ இனி இருக்காது. இனி இருக்காதுன்னா குரு 9இல் இருக்கும் வரையில் இருக்காது. இனி உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல நிலையில் இருக்கும், வருமானம் பெருகும், செய்கிற தொழில் நல்ல நிலையில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், வர வேண்டிய காசு பணம் வரும். குடும்பத்தில் தடைப்பட்ட எந்த சுபகாரியமும் இருந்தாலும் சரி, தடை இல்லாமல் நல்ல நிலையில் நடக்கும்.
அது திருமணமாக இருக்கட்டும், வீடு கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், வேலையில் சேர்றதா இருக்கட்டும், வேலையில் உத்தியோக உயர்வாக இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை நான் செய்கிற தொழிலை மிகப்பெரிய ஒரு அளவில் அதை பெரிதுபடுத்தணும்னு நினச்சாங்கன்னா கூட அது அனைத்துமே நல்ல வழியில் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான். அடுத்ததாக தனுசு ராசி. ஆறாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் சகட்டு மேனிக்கு வாழ்க்கையை புரட்டி போட்டாருன்னு தான் சொல்லணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறிலே குரு பகவான் வந்தால் நோயால் போராடணும், கடனால் வாழ்க்கையை வெறுத்து போகணும், பகை, உறவுகள் பகை, நட்பால் பகை, சொந்த பந்தத்தால் பகை, செய்யக்கூடாத செயல்களை செய்து பகைகளை நீங்களாகவே உருவாக்கி கொள்வது அல்லது அவர்கள் உங்கள் மீது பழிபாவங்களை போட்டு உங்களுக்கு ஆகாதவர்களாக மாறுவது. எதிர்ப்பு, நீங்கள் எது செஞ்சாலும் எதிர்ப்பு, நீங்கள் நல்லதே செஞ்சாலும் அது வேணான்றது, அது எனக்கு பிடிக்கலன்றது, இல்லைன்னா மற்றவங்கிட்ட சொல்லி உங்களை பிரச்சனை பண்ணுறது, மனக்குழப்பங்களை கொடுப்பது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, ஊரை விட்டு வெளியில் போகிறது, செய்கிற தொழிலை விட்டு மாற்றம் ஏற்படுறது, வருமானம் இல்லாமல் மற்றொரு வேலையை செய்கிறது, கையில் காசு பணம் இருந்தால் மன நிம்மதி இருக்காது. எதுக்கு தான் ஓடுறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, ஏன் தான் ஓடுறீங்கன்னு புரியவும் புரியாது. ஆக மொத்தத்தில் ஓட்டமும் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும், ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை உங்களை வாட்டி வதைத்தது தான் மிச்சம். எந்த லாபமும் இல்லை. இதில் உங்களை காப்பாற்றி வந்தது சனி பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையை பல வகையிலும் நசுக்கியதுன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பயிற்சி பெற்று ஏழாம் ராசியில் அமருவது. ஏழாம் ராசினாக்கா கணவன் மனைவி, சொந்த பந்தம், உற்றார் உறவினர், நண்பர்கள், செய்யும் தொழில், உங்களுடைய வருங்கால வாழ்க்கை, இது அனைத்தையுமே சொல்லக்கூடியது தான் இந்த ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்தை நீங்கள் குரு பகவான் அமர்ந்தவுடன் பாருங்க, அவர் குரு பகவான் ஏழாம் ராசியில் அமருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அந்த பிரச்சனைகள் எப்படி வந்ததோ அப்படியே மறைந்து போவதற்குண்டான வழிகளை கொடுப்பார் குரு பகவான்.
ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவானை பொறுத்த வரையில் தவறான இடத்தில் இருந்தால் சனி பகவானை விட அதிகப்படியான தொல்லைகளை கொடுப்பார். இதை அனுபவித்த உங்களுக்கு தான் புரியும், தனுசு ராசிக்காரர்களுக்கு. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் ஓராண்டு காலம் என்று சொல்ல முடியாது. சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றாரு. ஆனால் ராகு கேது நல்ல நிலைக்கு வர்றாங்க. குரு பகவானை பொறுத்தவரையில் 7ஆம் இடத்தில் இருக்கும் வரையில் பிரச்சனைகள் பெரிதாக உங்களுக்கு வராது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையிலும் நன்மைகள் நடக்கும், சந்தோஷம் பிறக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். உங்களுக்கு இருந்து வந்த வேலை சுமை, கடினமான கஷ்டம், தூக்கம் இல்லாத தன்மை, மன குழப்பம், மன வேதனை, அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருந்த சிக்கல்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு காணலாம் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் இருந்த குரு உங்களையே அறியாமல் உங்களுக்கு பல வகையிலும் சிக்கலை கொடுத்தார். 4ஆம் இடத்தில் வந்த குரு பகவான் சுகஸ்தானத்தை பாதித்தார். உறவுகளால் பல வகையான சிக்கலை கொடுத்தார். வேலை சுமை எதிர்பார்த்ததை விட வேலை சுமை, ராவும் பகலும் வேலை, வருமானம் மட்டும் குறைவு தான். மனதிலும் நிம்மதி இல்லை, குடும்பத்திலும் நிம்மதி இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் நிம்மதி இல்லை, தொழில் செய்கிற இடத்துலையும் நிம்மதி இல்லை. சுகஸ்தானத்தை பாதிப்பது நான்கிலே வரக்கூடிய குரு பகவான் தான். நான்கிலே வரும்போது மறைமுகமான எதிரிகளும் உங்களுக்கு சதி செய்து உங்களுடைய முன்னேற்றங்களை முழுமையாக தடுத்தார்கள். காரணம் குரு பகவான். ஆனால் கும்பராசிக்காரங்க தாங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு கிரகமா ரெண்டு கிரகமா 4 ராஜ கிரகங்களும் பாதகமான ஸ்தானத்தில் இருக்கும்போது குரு பகவானும் உங்களுக்கு உதவியை செய்யாமல் பாதக இடத்தில் அமர்ந்தது. வாழ்க்கையில் இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு வேணுமா, நம்ம வாழ்ந்தா என்னதான் சாதிக்க போகிறோம் என்கின்ற அளவுக்கு உங்கள் மீது உங்களுக்கு வெறுப்பும் உங்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையை கொடுத்திருப்பார். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வந்து வாழ்க்கையில் நல்ல இடத்திற்கு செல்லக்கூடிய நேரம்தான் குரு பயிற்சி.
குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருவார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமருவது என்பது உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரையில் உறவுகளால் ஏற்பட்ட சிக்கல் விலகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் தடைப்பட்டிருந்தால் அல்லது மற்றவர்கள் தடுத்திருந்தால், அதை கெடுத்திருந்தால் இனிமேல் எந்த சக்தியாலும் உங்களை தடுக்கவும் முடியாது, உங்கள் வளர்ச்சியை கெடுக்கவும் முடியாது. குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் வரைதான். அடுத்தது வேலை சுமை குறையும், வருமானம் பெருகும். இரவும் பகல் என்று பாராமல் கடினமாக உழைத்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உழைப்பு குறையும், ஊதியம் அதிகரிக்கும், வருமானம் பெருகும், மனதில் சந்தோஷம் பிறக்கும். இதனால் வரையில் தடைப்பட்டு வந்த திருமணமாக இருக்கட்டும், புதிய வேலை சேர்றதா இருக்கட்டும், புதிய வேலை தொடங்குவதாக இருக்கட்டும், குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பமான நிலையாக இருக்கட்டும், அனைத்திற்கும் ஒரு வழி பிறக்கும். குரு மாற்றம். குரு பகவான் மாறுவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். மே மாதம் 11ஆம் தேதி உங்களுக்கு மார்ச் மாதத்திலிருந்து நன்மை செய்ய ஆரம்பிச்சிடுவார். அதுவும் சிறிது சிறிதான வளர்ச்சியாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏழரை சனி விலகலை, அவர் குடும்ப சனியாக வரப்போகிறார். ராகு கேதுவும் சரியில்லை, குரு பகவான் மட்டும்தான். என்னாலேயும் போய் சொல்ல முடியும், 5ஆம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கடன் இருந்தாலும் தீர்ந்துடும், நீங்கள் புதுசாக வேலையில் சேர்ந்து ஓஹோன்னு வந்துட்டு போகிறீங்க, கோட்டீஸ்வரன் ஆக போகிறீங்க, அப்படி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்று உங்களுக்கு இருந்து வந்த வேலை சுமை, கடினமான உழைப்பு, குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பமான சூழ்நிலை, அது மட்டும் இல்லாமல் இரவு பகல் தூக்கம் கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது, மருத்துவ செலவு, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை, இத்தனையும் தாங்கி வந்த உங்களுக்கு பல சுமைகள் குறையும். அனைத்து சுமையும் குறையாது. அதுக்கு ஏழரை சனி விட்டு விலகணும், ராகு கேது விட்டு விலகணும். இந்த நிலையில் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பல வழியிலும் நன்மையை செய்வார். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்றுவார், கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவார், நஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவார், பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார்.
திருமண யோகம், வீடு கட்டுற யோகம், புத்திர பாக்கிய யோகம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய யோகம், இப்படிப்பட்ட யோகங்களை குரு பகவான் கட்டாயம் தருவார். இதனுடன் குரு பகவான் மாறார். இதனுடன் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்தால் நான் சொல்கிறத விட, நான் சொல்கிறேன் இல்லையா, குரு பகவான் இதெல்லாம் செய்ய போகிறாருன்னு, இதை விட அதிகமான நற்பலன்கள் கிடைக்கும். கெடு பலன்களை தரக்கூடிய தசாவாக இருந்தாலும் குரு பகவான் கொடுப்பாரை தவிர இந்த இடங்களில் அமரும் போது கெடுக்க மாட்டார். ஆனால் தசா சரியில்லாதவர்களுக்கு பலன்கள் அதிகப்படியாக இல்லாமல் நற்பலன்கள் என்பது 100% இல்லாமல் 60% நற்பலன்களை தருவார். அவர்தான் குரு பகவான். இனிமேல் இந்த ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கு தடையில்லா வருமானமும் குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிறைவும் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைத்து சந்தோஷம் அடையலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.